Super star ரஜினிகாந்தின் வேட்டையன் வசூல்ல மட்டும் இல்லைங்க, கோட்டு படத்தை டிஆர்பிலையும் வச்சு செஞ்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய one seventy three historical movie சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் கதையை படமாக்கப்படுகிறது. Lyca production, super star Rajinikanth, Mani Ratnam, A R Rahman இணையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஒன் செவன்டி த்ரீ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் படம் பாத்தீங்கன்னா பொங்கல் என்று நம்ம சன் டிவில போட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். புதிய படங்கள் நிறைய போட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா கோட்டு படமும் போட்டிருந்தாங்க. இப்போ டிஆர்பில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் eleven point six five T R P, nine point three million இம்ப்ரெஷனை பெற்றிருக்குங்க. இது தலைவருடைய வேட்டையன். அதேமாரி கோட்டு படத்தையும் பிரேம்ல போட்டிருக்காங்க. அப்போ என்ன டிஆர்பி அப்படின்னு பாத்தீங்கன்னா seven point six five T R P. இதுதாங்க தலைவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இதை ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப கூட நிறைய அந்த தற்கொலை நடிகருடைய சொம்புகள் அவர் தான் உச்சம் உச்சம் உச்சம்னு கத்தின்னு கிடக்குதுங்க. அது என்ன உச்சம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா டிஆர்பிலையும் தலைவர் தான் உச்சம், வசூல்லையும் அவர் தான் சக்கரவர்த்தி அப்படின்றது இந்த உலகுக்கே தெரியும். இப்போ இந்த புது படங்கள் இது ஓகேங்களா. இன்னும் நம்மளுடைய பழைய படம் நான் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். பாஷா படம். பாஷா படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நின்று அடிச்சிட்டு இருக்காருங்க. டிஆர்பியில பத்துக்கு மேல இன்னைக்கும் முப்பது வருஷத்தை கடந்தும் இந்த மாதிரி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திட்டு இருக்காரு. இப்போ லேட்டஸ்டா, அதாவது நான் ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருந்தேன், லேட்டஸ்டா ஒரு அஞ்சு டைம்ல ரிலீஸ் ஆனது. அதுக்கு முன்னாடி முப்பது வருஷத்துல எத்தனையோ தடவை சன் டிவில போட்டாச்சு. இப்போ லாஸ்டா போட்டது பார்த்தீங்கன்னாக்கா பத்து புள்ளி ரெண்டு மூணு டிஆர்பி, எட்டு புள்ளி ரெண்டு மில்லியன் இம்ப்ரெஷனை பெற்றிருக்கு பாஷா. இதாங்க தலைவருடைய பழைய படம். இன்னைக்கு பத்துக்கு மேல டிஆர்பி. ஆனா நம்ம கோட்டு புதிய படங்க ஏழு புள்ளி ஆறு ஜீரோ தான் டிஆர்பி. ஓகேங்களா? இதுதான் இவங்களுடைய லெவல். ஆனா இவங்க வசூல்ல தான் வடை சுட முடியும், டிஆர்பில வடை சுட முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஓகே நண்பர்களே, அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஒன் செவன்டி த்ரீ அந்த அப்டேட் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஆக்சுவலாக பார்த்தா இது ரூமர் தான். என்னைக்கு வந்து அவங்க அதிரடியாக லைக்கா அஃபிஷியலாக வெளியேறாங்களோ அன்னைக்கு தான் அது உண்மை. இருந்தாலும் இந்த தகவல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். அதுக்கு ஆல்ரெடி ஒரு பேசு பொருளாவே இருந்துச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் மணிரத்னம் அவர்களும் திருப்பி இணையறாங்க. தளபதிக்கு அப்புறம் முப்பது முப்பத்தி மூணு வருடத்துக்கு பிறகு இப்ப ரெண்டு பேரும் இணையறாங்க. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சுபாஷ் சந்திர போஸா நடிக்கிறாங்க.
இதில் ஜவஹர்லால் நேருவா நம்ம கமலஹாசன் அவர்கள் நடிக்கிறதாக தகவல். மகாத்மா காந்தியாக பார்த்தீங்கன்னாக்கா நாசிருதீன் அவர் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திரபோஸ் அவர்களுக்கு பேரண்டாக பார்த்தீங்கன்னா அமுல் பல்கர் மற்றும் தீப்தி நாவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாருக் கான், சல்மான் கான், பிரகாஷ் ராஜ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான வேடங்களில் நடிக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. கண்டிப்பா இது மட்டும் உண்மையா இருக்கும் பட்சத்துல உலக சினிமா வரலாற்றையே புரட்டி போடும் அப்படின்றது மட்டும் உறுதி. ஏன்னா இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் லைக்கா சொல்லவே தேவையில்ல, எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணதுக்கு ரெடியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய இயக்குனர் மணிரத்னம் செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிடுவார் மனுஷன். ஆல்ரெடி பொன்னியின் செல்வன் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம தலைவருடைய மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ், அது தலைவர் தெறிக்க விட்டுருவாரு. அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான், கமலஹாசன், ஷாருக் கான், அமீர்கான், பிரகாஷ்ராஜ், இதுமாரி நிறைய பட்டாளங்கள் இணைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக இது உலக அளவில் பெரிய எதிர்பார்ப்பை எகிர வைக்கும். ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், தலைவர் ஒன் செவன்டி ஒன் கூலி படம் தலைவர் நடிச்சிட்டு இருக்காரு. இதுவே பயங்கரமான எதிர்பார்ப்பை எகிற விட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு நான் மிஞ்சிட்டேன் அப்படின்னு ஜெயிலர் டூ வந்திருக்காரு. அவரு இன்னும் பல மடங்கு அதிர்வலை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா நடிக்க போறார் அப்படின்னு சொல்லி இப்போ உலக சினிமா வரலாற்றைய புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி ஒரு காம்போ படமாக்கப்பட்டா, ஏன்னா படத்துடைய கதை நமக்கு தெரியும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கதை பத்தி கவலையே இல்லை. ஆனா மணிரத்னம் அவர்கள் செதுக்கிடுவாரு, அது சொல்லவே தேவையில்ல. ஏ ஆர் ரகுமான் மிரட்டிடுவாரு. தலைவர் ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல சும்மா தெறிக்க விட்டுறாரு, எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்துருவாரு. உண்மை தலைவர் ஒன் செவன்டி ஒன் இது உண்மையா ஆகும் பட்சத்துல எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.